நடக்காத விஷயம், ஒரு பெரிய விஷயத்தை நம்ம கேட்டோம்னா இதை நடத்துறதுக்கு இந்த சிந்தனைக்கு இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும். அதற்கு பேர் தான் ஞானம். இதை ரெண்டையும் ஒன்னா சேர்க்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இமயமலையில இருக்கு. அந்த மூலிகைகளை கொண்டு வந்து தான் அதுக்கும் அந்த சிலையில பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இப்போ நீங்க அங்க உட்காந்து என்ன கேட்குறீங்களோ, இன்னொரு ஷார்ட்கட் சொல்றாங்க, ஒரு டைரி வச்சுக்கோங்க. எங்க கோவில்ல உட்காந்து நீங்க என்ன எழுதுறீங்களோ அது நூறு சதவீதம் நடக்கும். நீங்க அந்த டைரியில ஒரு பத்து விஷயம் லிஸ்ட் அவுட் பண்ணி எழுதி நீங்க டைரியை வீட்டுக்கு கொண்டு போயிருங்க. தொடர்ந்து ஒரு மூணு மாதம் மந்திரம் சொல்லுங்க. என்னோட கேரண்டி மூணு மாதங்கள்ல கிட்டத்தட்ட ஏழு விஷயங்களை நீங்க டிக் பண்ணியிருப்பீங்க. இது நடந்துருச்சு, இது நடந்துருச்சு, இது நடந்துருச்சுன்னு. ஏன்னா என் வாழ்க்கையில அப்படிதான் பண்றாரு. நான் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணுவேன், டிக் பண்ணிக்கிட்டே வருவேன். இப்படி டிக் பண்ணி இப்போ எனக்கு டிக் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த கோவிலை கட்டிட்டா என் லைஃப் டைம் டார்கெட்டுமே முடிஞ்சது. அவர் என்னை உயிரை கொடுத்தார், நான் அவருக்கு ஒரு கோவிலை கொடுத்தேன், முடிஞ்சது. கர்மா இங்க டேலி. இதன் பிறகு அவர் என்னைக்கு எடுக்கிறாரோ அன்னைக்கு நான் ரிட்டர்ன், நான் மேலோகத்துக்கு போயிடுவேன், அவ்வளவுதான். மீதி இந்த உலகத்துல வாழணும் அப்படிங்கிற ஆசையோ, இப்ப எனக்கு மனைவி குழந்தைகள் அப்படிங்கிற எண்ணமோ எதுவுமே இல்லை. நான் இந்த பூமிக்கு எதுக்கு வந்தனோ அதை நிறைவேற்றிட்டேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.